கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கும் நான் தேவேந்திரன். அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் கூட இதை சார்ந்ததுதான். பண்டிகைகள், விழாக்கள், கொண்டாட்டங்கள் மனித சமூகத்தில், நாகரிகமடைந்த மனித சமூகத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இவையெல்லாம் இருக்கின்றது. ஒரு நாளும் நாம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழாக்கள் என்பது, இந்த கொண்டாட்டங்கள் என்பது, இந்த பண்டிகை நாட்கள் என்பது ஒரு மகிழ்ச்சிக்கான தருணங்களாக தான் இருந்து வருகின்றது, இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதை தாண்டி இந்த கொண்டாட்டங்களில் பல்வேறு அசௌகரியமான அசம்பாவிதங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு பண்டிகை காலத்தில் ஒரு மிகப்பெரிய விபத்தோ உயிரிழப்புகளோ ஏற்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் பல்வேறு பிரச்சனைகளையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த நிலையில் இந்த புத்தாண்டு குறித்து பார்க்கும் பொழுது கூட நள்ளிரவு கொண்டாட்டம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கின்றது. சென்னை மாநகரை பொறுத்தளவு கடற்கரை சாலைகள், மற்ற இடங்கள், நிறைய இடங்களில் பொதுமக்கள் திரண்டு வந்து தங்களுடைய மகிழ்ச்சியெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் முகம் தெரியாதவர்கிட்ட கூட பகிர்ந்துகிட்டாலும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வேறு விதமான வடிவங்களில் அது நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருது. சில நேரங்களில் உயிரிழப்புகளோ கூட ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதையும் நாம் பார்க்க தான் வேண்டியிருக்கின்றது. இதற்கான உளவியல் காரணங்கள் என்ன? சமூகமாக நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்? இன்னும் இந்த கொண்டாட்டங்களில் அசம்பாவிதங்கள், அது இன்னொருவருக்கு துக்ககரமான நிகழ்வாக மாறக்கூடிய இந்த நிலையை நாம் எப்படி நாகரீக காலத்து ஒரு கொண்டாட்டமாக நம்மால் பார்க்க முடியும்? இதனால் காவல்துறையினருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது? இதை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியம் என்ன? அதிலுள்ள சிக்கல்கள் என்ன என்பதெல்லாம் குறித்து இன்றைய கோணங்கள் நிகழ்ச்சியில் அலச இருக்கின்றோம். பண்டிகை கால அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய இந்த விபத்துகள் குறித்தெல்லாம் அலசுவதற்காக நம்முடைய அரங்கத்தில் மூன்று சிறப்பு விருந்தினர்கள் இணைந்திருக்கின்றார்கள். ஒருவர் திரு கருணாநிதி அவர்கள், முன்னாள் காவல்துறை அதிகாரி, உங்களை வரவேற்கின்றேன். உங்களோடு இணைந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போல டாக்டர் அபிலாசா அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கின்றார், உளவியல் நிபுணர், உங்களோடு இணைந்து வைக்கும் மிக்க மகிழ்ச்சி. அதே போல சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா. பாஸ்கரன் ஐயா, நான் உங்கள்கிட்ட இருந்தே வரேன். ஒரு புத்தாண்டு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நேற்று நள்ளிரவில் சென்னை மாநகரம் முழுக்க, தமிழகம் முழுக்க, உலகம் முழுக்கவே ஒரு கொண்டாடிக்கிட்டு இருந்த ஒரு தருணம், ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம், ஒரு ஆண்டிலிருந்து இன்னொரு ஆண்டை கடக்கின்ற ஒரு தருணம். இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் அப்படி இருக்கும் பொழுது கொண்டாட்டங்கள், விழாக்கள், ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து நாம் கொண்டாடக்கூடிய இந்த கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு சமூக ஆய்வாளர்?
முதலில் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த கொண்டாட்டங்கள்லாம் வருகிற போது பொதுவாக நாம் ஒரு சமூக ஆர்வலராக பார்க்கிற போது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்னா, ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டம் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற அல்லது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்கிற, அதையும் மீறி மகிழ்ச்சியை பாய்ச்சுகிற, பிறருக்கு பரவலாக்குகிற இது மாதிரியான சம்பவங்கள் எப்போவுமே வரவேற்கப்பட வேண்டியது தான். அதில் வந்து இருவேறு கருத்துக்கு இடம் இருக்கும்னு எனக்கு தோணவே இல்லை. என்னென்னா, வாழ்க்கையை இப்போது மிகவும் நெருக்கடிகளும் நெருக்குதல்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறி இருக்கு. உலகம் முழுக்க மாறி இருக்கு அத்தனை பேருக்குமே. இதில் எந்த ஒரு ஜாதி மத வேறுபாடு இன்றி, ஏழை பணக்காரன் பாகுபாடு இன்றி அத்தனை பேருக்கும் வாழ்க்கை சவால் நிறைந்ததாக மாறி இருக்கிற போது கொண்டாட்டங்கிறது தான் அந்த சவாலை எதிர்கொள்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்தை, ஒரு மன வலிமையை தருகிறது அப்படின்னு பார்க்கிற போது எனக்கு இன்னும் இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் உண்மையாக சமூகத்துக்கு தேவை அப்படின்னு தோணுது. இதுதான் சமூகத்தை உண்மையிலேயே ஒரு நல்ல வழி கொண்டு போகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு உபாயமாக நான் இந்த கொண்டாட்டங்களை பார்க்கிறேன். மக்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே கிடைக்கிறது. அத்தனை பேரும் தங்களை மறந்து சகோதரத்துவத்திலும் வளரக்கூடிய ஒரு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கொண்டாட்டங்கள் ஏற்படுத்தும் ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுதான் நடந்துகிட்டும் இருக்குது தொடர்ந்து. அதனால் என்னை பொறுத்தவரையிலே இது மாதிரியான கொண்டாட்டங்கள் மிக நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டியவை தான்.
திரு அபிலாஷா, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு மருத்துவராக, உளவியல் நிபுணராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? மனித உளவியல் சார்ந்து இந்த கொண்டாட்டங்களை அவன் எப்படி எதிர்கொள்கிறான்?
இது வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் தான் அவன் குடும்பம், அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க அப்படின்னு இதாகுது, விரிவடையுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அந்த நாளுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதுதான் மோட்டிவேஷன். எதுக்காக வேலை செய்கிறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம். இப்போ நிறைய பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன், எதுக்கு மாடு மாதிரி உழைக்கிறோம், அந்த ஒரு நாள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சந்தோஷப்படுறதுக்காக தான், சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டி சாப்பாடு போடுறதுக்காக, நல்ல புது துணி போடுறதுக்கு, இதுக்கு தானே எல்லாமே பண்ணுறோன்ற ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர் இருக்கு இல்லையா? ஒருத்தனை ஒரு லைஃப்பில் வந்து இழுத்துக்கிட்டு போகிறதுக்கான ஏதோ ஒரு விஷயம் வேணும். ஸோ அது வந்து இந்த மாதிரி கொண்டாட்டங்கள் தான் வாய்ப்பு கொடுக்குது. அது ஒரு ஹெல்த்தியான விஷயம். ஹெல்த்தியாக கொண்டாடும் போது நல்ல விஷயம் தான், வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
திரு கருணாநிதி, ஒரு காவல்துறை அதிகாரியாக, முன்னாள் அதிகாரியாக உங்களோட பார்வை நிச்சயமாக வேறுபட்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கொண்டாட்டங்கள் தருணங்களில் நீங்கள் பெரும்பாலும் மக்களோடு இணைந்து அந்த கொண்டாட்டங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவுங்கிறனால ஒரு காவல்துறையை சேர்ந்தவராக உங்களோட பார்வை இந்த கொண்டாட்டங்களில், இந்த விழாக்களின் போது உங்களுடைய பார்வை இதில் எப்படி இருக்கின்றது?
அதாவது காவல்துறை அதிகாரின்னு இருந்தால் கூட சமூக அக்கறை உள்ளவர்கள் யாரும் வந்து விழாக்கள் கொண்டாட்டங்களை வந்து குறை சொல்ல மாட்டோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எந்திரம் போல் ஒரு வாழ்க்கை, ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கைன்னு ஒரு பிளிங்கர்ஸ் கட்டின கூற மாதிரி போயிட்டுருக்காங்க. அதுலேருந்து டீவியேட் ஆகி அன்னைக்கு ஒரு நாள் தான் அதை மறந்துட்டு வந்து ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு விழாவில் வர்றாங்க. அப்படிங்கும்போது அது வந்து தேவைதான். ஆனால் இதை வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய விழாவை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவர்கள் தான் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தவறுகள் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறவங்க. இளைஞர்கள், அதாவது நம்ம எதையாவது செய்து மற்றவர்களை கவர வேண்டும், அதாவது ப்ளே டு the கேலரின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ளவர்கள் ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, என்னமோ நம்ம எல்லாரும் அவர்களை கவனிப்பது மாதிரி ஒரு ஹீரோ மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணுவாங்க. சின்ன விஷயத்தை கூட ஒரு பெருசாக்கிடுவாங்க. ஒன்று, யாராச்சும் ஒருத்தர் அடிச்சிட்டான்னா எங்கள் ஊருக்காரன் அடிச்சிட்டான்னு சொல்லி ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த வெஹிக்கிளை ஓட்டிட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல, டூ வீலர் ஓட்டிகிட்டு போய் விழுகிறது, ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போயிட்டு என்னமோ எல்லாரும் இவரை பார்க்குற மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. இவர்கள் தான் வந்து அந்த விழாவை ஸ்பாயில் பண்ணுறாங்க. கிராமப்புறங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு கச்சேரியில் கூட பாட்டு எழுதி கொடுப்பாங்க. அந்த பாட்டை வந்து பாடலைன்னாக்கா அதை ஒரு பிரச்சனையாக்கிடுவாங்க. ஒரு ஏதாவது ஒரு மாதிரி, அதாவது கிராமப்புறங்களில் நடக்கிற விழாக்கள் எல்லாமே வந்து அந்த காலத்தில் எப்படி வச்சாங்கன்னா, வருஷம் முழுக்க அவங்களுக்குள்ள விரோதங்கள் இருந்தால் கூட அந்த விழா போது அதையெல்லாம் மறந்துட்டு ஒன்றா உட்காந்து ஒரு நிதி திரட்டி பண்ணணுங்கிறதுக்காக வச்சது. ஆனால் இப்போ என்னென்னா, வருஷம் முழுக்க நல்லா இருந்தால் கூட திருவிழாவில் அடிச்சுக்கிறாங்க. என்ன காரணம்னா, நீ யார் சாமி தூக்குறது, வழக்கமாக தூக்குறது நான், நீ ஏன் தூக்கக்கூடாது, வழக்கமாக முதல் மரியாதை எங்களுக்கு வரணும், இல்லைன்னா பாட்டு கச்சேரியில் வரி வசூல் பண்ணதில் ஊழல் பண்ணிட்டாங்க, இப்படி ஏதோ ஒன்று பண்ணி சில ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் நின்று போய் கிடக்குது மாதத்தில். இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. காவல்துறைகளுக்கு பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் நல்லபடியாக விழா கொண்டாடினால் ஒன்றும் குறை கிடையாது. அந்த விழாவே இவர்களுக்கு வந்து தகராறு பண்ணுற மாதிரி வந்துடும். பாட்டு எழுதி கொடுப்பாங்க, இவர் ஒரு பாட்டு எழுதி கொடுப்பாரு, அவர் ஒரு பாட்டு, பாட்டு கச்சேரிக்காரவங்க ரெண்டையும் பாடணும்பாங்க, கட்சி பாட்டு எழுதி கொடுப்பாங்க, பிரச்சனை ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வருது. இது வந்து because of peer pressure, youngsters adolescent ஏஜில் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு எண்ணம். எதையாவது அதை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் பிரபலமாக வேண்டும், அந்த ஊரில் தான் பிரபலமாயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க சில பேர்.
ஒரு நிச்சயமா இந்த மாதிரி எண்ணம் அப்படிங்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அபிலாஷாவும் ஒத்துக்குவாங்க.
அவர்களால் தான் பிரச்சனை.
ஆனால் அது என்ன மாதிரியான காரணங்களால் இப்படியான நிலை மனிதன் மத்தியில், மனிதன் மூளையில் இந்த மாதிரியான எண்ணம் எதனால் தோன்றுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட நம்மால் வைக்கப்பட வேண்டும். அது குறித்தும் நாம் நிச்சயமாக அலச வேண்டும்.
அதான் பீர் ப்ரெஷர்.
அதற்கு முன்பாக கோணங்கள் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை.